ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் தோல்விக்கு இதுதாங்க காரணம். கண்டிப்பாக இந்த தோல்வி எங்களால் ஏற்றுக்கவே முடியல. இந்த போட்டியை நாங்கள் ஜெயிக்க வேண்டியது கையில் தூக்கி கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா எதிரான தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் நியூசிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் கிரே பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்தும் தோல்வி குறித்து சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நியூசிலாந்து தலைமை பயிற்சியாளர் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணியை பார்த்தா பயமாக இருக்குங்க, கண்டிப்பாக ரொம்ப அபாரமாக விளையாடுறாங்க, நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல 4 ஸ்பின்னரோட வருவாங்க சொல்லிட்டு. அதுதான் எங்கள் தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணி ஸ்பின்னர்ஸ் எப்போவுமே ஒரு வலுவாக இருப்பாங்க. 4 ஸ்பின்னர் வரும்போது நாங்கள் எதிர்பார்க்காத நடந்திருக்கு. கண்டிப்பாக இது பெரிய மூவ் தான். இருந்தாலும் வருண் சக்கரவர்த்தி ஸ்பெஷலி சூப்பராக போட்டவர், அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்கிறேன். கண்டிப்பாக அவரோட பால் எங்கள் பேட்ஸ்மேன்களை யாருமே ரீட் பண்ணல தான் நான் நினைக்கிறேன். ரீட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நல்லா ஆடி இருக்கலாம். இது எப்பவுமே நடக்கிறது தான். கண்டிப்பாக நாங்கள் இதுலேருந்து நிறைய பாடத்தை கற்றுக்கணும். அடுத்த வார செமிஃபைனலில் இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் கோப்பையை வெல்ல முடியாது. கண்டிப்பாக நாங்கள் சவுத் ஆஃப்ரிக்கா அடிச்சுட்டு ஃபைனலுக்கு போவோம். ஃபைனலுக்கு இந்தியா வந்தால் கண்டிப்பாக நாங்கள் அங்கே ரேஞ்சு வாங்குவோம். இந்திய அணி ஒரு வலுவான அணி தான், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் பார்த்திங்கன்னா ஓப்பனாகவே இந்திய அணியை பாராட்டி பேசியிருக்காருன்னு சொல்லலாம். அவங்களோட தோல்விக்கு சில பல காரணங்கள் சொல்லியிருக்காருன்னு சொல்லலாங்க. கரெக்டு தாங்க அவர் சொன்னது. யாருமே எதிர்பார்க்கலங்க அந்த 4 ஸ்பின்னரோட வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்பவுமே ஒரு 3 ஃபாஸ்ட் பவுலர் 3 ஸ்பின்னர் தான் வழக்கமாக ஒரு டீம் வச்சுன்னு விளையாடுறாங்க. சில பேர் 4 ஃபாஸ்ட் பவுலர் 2 2 ஸ்பின்னர் வச்சுன்னு கூட விளையாடுறாங்க இங்கிலாந்து போன்ற அணிலாம். ஆனால் நம்ம அணி வீரர்கள் பார்த்திங்கன்னா 4 ஸ்பின்னர் இறங்கியிருக்காங்க. பெரிய விஷயங்க. கண்டிப்பாக நான் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நானாக நினச்சேன் சரி குல்தீப் யாதவ்லாம் ட்ராப் பண்ணிவிட்டு வருண் சக்கரவர்த்திக்கு வாய்ப்பு தருவாங்க, ஹர்ஷித் ராணா அப்புறம் நம்ம நார்மல் ஃபாஸ்ட் பவுலர் முகமது ஷமி, ஹர்திக் பாண்டியா இருப்பாங்க நான் நினச்சோம். ஆனால் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு செமையான ஒரு சம்பவம் செஞ்சுட்டாங்கன்னே சொல்லலாங்க. இதே டீம் போகுமா நாளைக்கு தொடங்க போகிற ஆஸ்திரேலியா எதிரான செமிஃபைனல்? எஸ், நாளைக்கு தொடங்குதுங்க செமிஃபைனல். அதில் இந்திய அணி இந்த டீமே போகுமா இல்லை எதனா சேஞ்சஸ் மாற்றுவாங்களான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கணுங்க. ஏன்னா டீம் நல்லா தான் இருக்குது, இதே ஏன் மாற்றணும்னு சொல்லிட்டு மாற்றலாம். ஆனால் பட் ஃபாஸ்ட் பவுலர் 2 பேர் தாங்க. வேறு யாருன்னா பார்ட் டைம் பவுலர் இருந்தால் கூட பரவாயில்ல. அதுவும் ஹர்திக் பாண்டியா ஆல்ரவுண்டர் தான், அவர் கூட ப்ரொஃபஷனல் ஃபாஸ்ட் பவுலர் இல்லை. வெறும் முகமது ஷமி வச்சுக்கின்னு போக முடியுமா? அதுவும் செமிஃபைனல் போன்ற ஒரு பெரிய மேட்ச்சு. பொறுத்திருந்து பார்க்கணுங்க. நம்ம இந்திய அணி எந்த மாதிரி நாளைக்கு ஒரு டீம் செட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கணும். பட் என்னோட கருத்துப்படி நாளைக்கு குல்தீப் யாதவ் ட்ராப் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் வருண் சக்கரவர்த்தி இருப்பார். அப்புறம் ஹர்ஷித் ராணா உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்னோட கருத்து, பொறுத்து இருந்து பார்க்கலாங்க நாளைக்கு இந்திய அணி எந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் பண்ணுறாங்க, இல்லை சேம் டீம் வருதான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு ஆஸ்திரேலியா கூட விளையாடுறோம் செமிஃபைனல், எந்த மாதிரி டீம் வந்தால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி டீம் வந்தால் ஆஸ்திரேலியா வீழ்த்தலாம், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.